Hello friends, good morning. Previous வீடியோஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்துருப்போம். ஆல்கஹால் சென்சார் டிடெக்ட் ஆச்சுன்னா எனக்கு டோர் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகணும். அதே மாதிரி பாஸ்வேர்டை பேஸ் பண்ணி எனக்கு டோர் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து நம்ம பார்த்தோம். இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உமன் சேஃப்டி. இந்த கான்செப்ட்டில் நம்ம என்னென்ன சென்சார்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதான் அவரோட பிளாக் டயக்ராம். ஓகே, இதுதான் ஓவரால் பிளாக் டயக்ராம்ஸு. இந்த ஓவரால் பிளாக் டயக்ராம்ஸ் நம்ம என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதுக்கான PROJECT வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இப்போ இதில் என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா vibration sensor. Okay, vibration sensor எதுக்காக அப்படின்னா ஆக்சிடென்ட் ஏதாவது அக்யூர் ஆயிடுச்சா இல்லையான்னு. இப்போ ஏன்னா ஒரு உமன்ஸ் நடந்து போகிறாங்க, அவங்க போகிறப்போ ஏதாவது தடுக்கி கீழே விழுகலாம். ஓகே, அப்போ அதுக்காக வந்து வைப்ரேஷன் சென்சார் யூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி heart beat sensor. Okay, heart beat sensor எதுக்காக அப்படின்னா அவங்களுடைய ஹார்ட் பீட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி. இப்போ ஏதாவது ஒரு டாக்கை பார்த்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பயப்படுவாங்க. இல்லை ஒரு சிலருக்கு வந்து லோ ப்ரெஷர் இருக்கும், அவங்களோட ஹார்ட் பீட் என்ன ஆகும், சடனாக வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, நான் இது வந்து என்டையர் உமன்ஸ்க்கு வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஓகே, அப்போ அவங்களுக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து ரொம்ப லோவாகும். அப்போ லோவாச்சு அப்படின்னா அவங்க உடனே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. அப்போ அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணலாம், காப்பாற்றலாம். அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுங்க, ஹார்ட் பீட் சென்சார். இப்போ எமர்ஜென்சி சுவிட்ச் ஏதாவது வந்து அவங்க பேக்கை வந்து திருட வராங்க அப்படின்னு என்ன பண்ணலாம், அவங்க வந்து எமர்ஜென்சி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கு போலீஸ்க்குலாம் என்ன பண்ணலாம், ஒரு இன்டிமேஷன் பண்ணுற மாதிரி. ஓகே, இந்த வைப்ரேஷன், இந்த எமர்ஜென்சி ஹார்ட் பீட் சென்சார் இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், போலீஸுக்கு எஸ்எம்எஸ் போகாது. நியர்பை என்ன ஆகும், பஸர் மட்டும் ஆன் ஆகும். ஓகே, அங்கே இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக பஸர் வந்து ஆன் ஆகும். ஏன்னா ஆக்சிடென்ட்னா அவங்க வந்து கீழே விழுந்துட்டாங்க, அப்போ அவங்கள வந்து காப்பாற்றணும்னா அப்போ நியர்பை இருக்கவங்களுக்கு இன்டிமேட் பண்ணாவே போதும், போலீஸுக்கு நம்ம இன்டிமேட் பண்ணணும் அவசியம் இல்லை. இனிமேல் ஹார்ட் பீட் சென்சார் இதுக்கு அவங்களுடைய ஹார்ட் பீட் நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்நார்மலாக இருக்கப்போ அவனுக்கு பஸ்ஸை இன்டிமேட் பண்ணால் அவனுக்கு நியர்பை இருக்கவங்க வந்து காப்பாற்றுவாங்க, அதுக்காக தான். அப்போது இந்த சென்சார்ஸில் ஏதாவது ஒன்று அப்நார்மல் ஆச்சுன்னா நம்மளுடைய ரிலேட்டிவ் வந்து எஸ்எம்எஸ் சென்ட் ஆகணும். அப்போ ஜிபிஎஸ் வேல்யூ எடுத்து எனக்கு என்ன பண்ணுவேன், ஜிஎஸ்எம் வழியாக நான் சென்ட் பண்ணுவேன். அதே மாதிரி எமர்ஜென்சி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணோன்னா அப்போ அந்த டைம் எனக்கு என்ன ஆகாது, பஸர் வந்து ஆன் ஆகாது. உடனே என்ன பண்ணுவேன், ஜிஎஸ்எம் வேல்யூ ஜிபிஎஸ் வேல்யூ எடுத்து ஜிஎஸ்எம் வழியாக போலீஸுக்கும் எனக்கு இன்டிமேட் ஆகும், அதே மாதிரி ரிலேட்டிவ்ஸ்க்கும் இன்டிமேட் ஆகும். ஓகேவா, இப்போ இந்த கான்செப்ட் தான் நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன். அதோட வேல்யூஸ் எல்லாமே எனக்கு என்ன ஆகும், எல்சிடி டிஸ்பிளே வந்து ஷோ ஆகும். ஓகே, நான் அதே மாதிரி இன்டரப்ட்ல வந்து நான் லெஸ் தென் ஒன்னு சென்ட் பண்ணி நம்மளோட ரிலேட்டிவ் அவங்க எங்கே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் ட்ராக்கிங்லாம் எதுவும் பண்ணல. டேரெக்டாக ஒன்ஸ் அவங்களுக்கு லொக்கேஷன் சென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த லொக்கேஷன்ஸ் தான் அவங்க வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி அப்நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா எவ்ரி ஃபைவ் செகண்ட்ஸ் கொடுக்க அவங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்து ஜிபிஎஸ் வேல்யூ வந்து கண்டினியூஸாக எஸ்எம்எஸ் பண்ணுற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், கோடிங் வந்து ரைட் பண்ணலாம். இப்போ அவங்களுக்கு ஆக்சிடென்ட் அக்யூர் ஆயிடுச்சு, இல்லை ஹார்ட் பீட் அப்நார்மலாக இருக்குது, எமர்ஜென்சி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு அப்நார்மல் ஸ்டேட்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், கண்டினியூஸாக அவங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுற மாதிரி நம்மளால் கோடிங் வந்து மாற்ற முடியும். இப்போதைக்கு நான் வந்து அப்நார்மல் ஸ்டேட் வந்துச்சு அப்படின்னா ஒரு டைம் மட்டும் எஸ்எம்எஸ் பண்ணுற மாதிரி நான் கோடிங் போட்டிருக்கேன். உங்களுக்கு அது மாதிரி மாற்றணும் அப்படின்னா அதையும் நீங்கள் எனக்கு அப்டேட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் கோடிங்கை மாடிஃபை பண்ணி அப்டேட் பண்ணுறேன். இப்போ இதுக்கான சிமுலேஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கான கோடிங்கை வந்து பார்ப்போம்.
இதான் அதுக்கான சிமுலேஷன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரேஷன் சென்சருக்கு வந்து நார்மலாக வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சுவிட்ச் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வைப்ரேஷன் சென்சார் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு டிஜிட்டல் சென்சார் தான். அப்போ டிஜிட்டல் சென்சருக்காக நான் வைப்ரேஷன் சென்சார் வந்து சுவிட்ச் யூஸ் பண்ணிருக்கேன். ஹார்ட் பீட் சென்சாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது நமக்கு பல்ஸ் தான் எடுக்க போகுது. அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா டைமர் இன்டரப்டில் எக்ஸ்டர்னல் இன்டரப்ட் யூஸ் பண்ணி ஹார்ட் பீட் சென்சார் வேல்யூ நான் ரீட் பண்ணிருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி சுவிட்ச். இந்த எமர்ஜென்சி சுவிட்சுங்கிறது ஒரு பட்டன் தான். அந்த பட்டனுக்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா டேரெக்டாக நான் பட்டனே யூஸ் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஸ் மாடியூல், ஜிஎஸ்எம் இது எல்லாமே இருக்குது, எல்சிடி. ஓகே, இப்போ அதுக்கான சிமுலேஷன் வந்து நான் அப்ளை பண்ணுறேன். சிமுலேஷன் அப்ளை பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து project packer அப்படின்னு நான் வந்து நேமை பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஏன் ப்ளே ஆகலைன்னு பார்ப்போம். ஓகே, சம் டிலே எடுத்து நமக்கு பிரிண்ட் ஆகுது, வேறெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சு, project packer அப்படின்னு பிரிண்ட் பண்ணிட்டு வைப்ரேஷன் சென்சர் வேல்யூ வந்து ஒன்றுன்னு இருக்குது. எமர்ஜென்சி சுவிட்சோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு இருக்குது. ஹார்ட் பீட் வேல்யூ வந்து எவ்ரி தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒருக்க தான் அப்டேட் பண்ணும். ஓகே, இப்போ வந்து நமக்கு அப்டேட் பண்ணல. இப்போ ஏன்னா ஹார்ட் பீட் ஈக்குவல் டு ஜீரோலேயே இருக்குது. ஓகே, ஏன்னா அந்த வேல்யூஸ் வந்து நான் பிரிண்ட் பண்ணல. எப்போ எனக்கு ஹார்ட் பீட் வேல்யூ கெட் பண்ணுதோ அப்போ மட்டும் பிரிண்ட் பண்ணால் போதும்னு அர்த்தம். ஓகே, நீங்கள் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சம் வேல்யூஸ் வந்து பிரிண்ட் ஆகுது. நீங்கள் ரியல் டைம் ஹார்ட்வேரில் செக் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஓகே, இது வந்து சாஃப்ட்வேரில் கொஞ்சம் இந்த இஷ்யூ இருக்குது, அதனால் வேறு எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ என்ன பண்ணுறேன், நான் ஒரே ஒரு டைம் மட்டும் நான் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணிட்டே விட்டுட்டேன். ஓகே, இப்போ நமக்கு வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் கம்ப்ளீட் ஆகல, ஆனால் நமக்கு இன்னும் டேட்டாவும் பிரிண்ட் ஆகலை. இப்போ நான் ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். அப்போ என்ன ஆச்சு, ஒன்றுன்னு வந்திருக்கு. அப்போ என்ன இருக்குது, ஹார்ட் பீட் அப்நார்மல்னால ஜிபிஎஸ் வேல்யூ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுது. ஏன்னா என்னுடைய ஹார்ட் பீட் வந்து எனக்கு செக் பண்ணியிருக்கு, என்னோட ஹார்ட் பீட் வந்து அப்நார்மலாக இருக்குது. அப்போ அதனால் ஜிபிஎஸ் வேல்யூ எடுத்து ஹார்ட் பீட் அப்நார்மல்னு சொல்லிட்டு என்னுடைய லொக்கேஷன் எடுத்து ஷேர் பண்ணுது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆயிடுச்சு. அப்போ எனக்கு ஹார்ட் பீட் எடுத்து செக் பண்ணுமா? பண்ணாது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், கோடிங்கில் அதெல்லாம் மாடிஃபை பண்ணணும். அதெல்லாம் வந்து மாடிஃபை பண்ணவே கிடையாது. ஓகே, இப்போ வைப்ரேஷன் சென்சார் வந்து நான் ப்ரெஸ் பண்ணனாலும் ஜிபிஎஸ் லொக்கேஷன் எடுத்து ஷேர் பண்ணும். ஓகே, அப்போ நான் என்ன பண்ணேன், ஆக்சிடென்ட் அக்யூரா அப்படின்னு இருக்குது சொல்லி எஸ்எம்எஸ் வரும். ஓகே, அவங்களுடைய எல்சிடி டிஸ்பிளே வந்து டக்குன்னு பிரிண்ட் ஆகாது. ஆனால் நான் பிரிண்டிங் போட்டிருக்கேன், பட் ஆனால் அவங்களுக்கு பிரிண்ட் ஆகாது. உடனே எஸ்எம்எஸ் வந்து அவங்களுக்கு நியர்பை இருக்க அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு சென்ட் ஆயிரும். ஓகே, நியர்பை இருக்கிறதுல அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் யாரோட நம்பர் அவங்க ஆட் பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். அடுத்து எமர்ஜென்சி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைட் வந்து ஆன் ஆகாது. ஓகே, இப்போ வைப்ரேஷன் சென்சார் நான் ப்ரெஸ் பண்ணுற பாருங்க, இந்த பர்பிள் கலர் எல்இடி வந்து ஆன் ஆயிருக்கு. இது வந்து பஸ்ஸுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, அப்போ ஆக்சிடென்ட் ஆகிருன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நம்பருக்கு மட்டும் தான் எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். இப்போ அதுவே நான் வந்து எமர்ஜென்சி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா ரிலேட்டிவ்க்கு வந்து எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். ஓகே, இப்போ நான் எமர்ஜென்சி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்க. இப்போ என்னுடைய இப்போ ஜிபிஎஸ் வழி எடுத்து நான் இங்கே ஒரு நம்பர் தான் ஆட் பண்ணிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபியூச்சரில் ரெண்டு நம்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். Emergency situation I need help அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஓகே, நீங்கள் என்ன பண்ணலாம், நியர்பை இருக்க போலீஸ் ஸ்டேஷன், அதே மாதிரி உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, ஏன்னா மேக்ஸிமம் நம்ம ரிலேட்டிவ்ஸ் சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அவங்களே என்ன பண்ணுவாங்க, ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருவாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், இது மாதிரி ஆட் பண்ணி இல்லை அவங்களுக்கு இன்னொரு ஃபோன் நம்பர் ஆட் பண்ணணுமா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் எந்த விஷயமே கிடையாது. ஓகே, இப்போ இது மாதிரி தான் நம்ம வந்து ரைட் பண்ண போகிறோம். இப்போ இந்த கோடிங் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இதுக்கான கோடிங் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன்.
இப்போ கோடிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா hash include P I C dot H. Okay, பிக்கான library வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கேன். ஹாஷ் டிஃபைன் கிறிஸ்டல் ஃப்ரீக்வன்சி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வைப்ரேஷன் ஆர்பி ஒன். ஓகே, ஏன்னா நம்ம வந்து டிஜிட்டல் சென்சார்ஸ் தானே யூஸ் பண்ணுறோம். அப்போ வந்து ஆர்பி ஒனில் வந்து என்ன பண்ணுங்க, எமர்ஜென்சி வைப்ரேஷன் ஆக்சிஜன் சென்சார் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆர்பி நாட்டில் வந்து நம்ம ஹார்ட் பீட் யூஸ் பண்ணியிருக்கனால இங்கே வந்து நான் மென்ஷன் பண்ணல, ஏன்னா அது ஒரு எக்ஸ்டர்னல் இன்டரப்ட் தானே அப்படிங்கிறப்ப அதை நான் மென்ஷன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி சுவிட்ச், அது வந்து ஆர்பி டூ, பஸ்ஸர் வந்து ஆர்பி த்ரீ. ஓகேவா? அடுத்து ஆர்எஸ் ஆர்டபிள்யூ எனபிள். ஓகே, இது எல்லாமே என்ன எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னா எல்சிடிக்காக யூஸ் பண்ணிருக்கேன். சம் வேரியபிள்ஸும் எதுக்காக யூஸ் பண்ணிருக்கேன்னா என்னுடைய ஜிஎஸ்எம் வந்து எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணுறதுக்கு, ஹார்ட் பீட் வேல்யூ கவுண்ட் பண்ணுறதுக்கு, அதுமாதிரி ஜிபிஎஸ் வேல்யூஸ் கெட் பண்ணுறதுக்காக அந்த வேல்யூஸ் எல்லாமே எடுத்துருக்கேன். ஓகே, இதுக்கான இண்டிவிஜுவல் வீடியோஸ் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், நீங்கள் அதை போய் ஒரு டைம் வாட்ச் பண்ணிங்க. இப்போதைக்கு நான் என்ன பண்ண சொல்ல சொல்ல போகிறேன் அப்படின்னா இதில் what is what, இதில் என்ன யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு இந்த மாடியூல்ஸை பார்த்தீங்கன்னா டெப்த்தாக உங்களுக்கு தேணும், கொஞ்சம் ஓரளவு நான் தெரிஞ்சுக்கணும் கோடிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனுக்கு லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் போய் வாட்ச் பண்ணிக்கலாம். அடுத்து எல்சிடி கமாண்ட் ஃபங்க்ஷன், இது வந்து நான் ஃபோர் பிட் எல்சிடி யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து டூ டைம்ஸ் வந்து என்ன பண்ணுவேன், கமாண்ட் ஃபங்க்ஷன் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, எல்சிடி வந்து ஜீரோ எக்ஸ் எயிட் ஜீரோ அப்படின்னு என்ன பண்ணணும், டேட்டா வந்து பிரிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற வந்து எல்சிடி கமாண்ட் ஃபங்க்ஷன் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு எதுவும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்சிடி டேட்டா ஃபங்க்ஷன், எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ரிங்கில் நான் டேட்டாவை ரைட் பண்ணி அதை என்ன பண்ணுவேன், ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஃபார் லூப் வச்சு எடுப்பேன். அப்போ அதை என்ன பண்ணுவேன், டேட்டாவை பிரிண்ட் பண்ணணும்ல, அதுக்காக எல்சிடி டேட்டா. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்சிடி யூனிட், நான் வந்து four bit L C D eight bit L C D அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்கேன், இந்த எல்சிடி யூனிட்டுங்கிற ஃபங்க்ஷன் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஓகே, அடுத்து வாய்டு எல்சிடி ஸ்ட்ரிங்கு, இந்த ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், டேட்டா வந்து ஒரு ஸ்ட்ரிங்காக நம்ம கெட் பண்ணி, இப்போ ஹலோ அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரிங்கு, ஹெச் அப்படிங்கிறது ஒரு கேரக்டர். அப்போ அந்த ஸ்ட்ரிங்கை கெட் பண்ணி அந்த ஸ்ட்ரிங்கை என்ன பண்ணுவோம், ஒரு அறையில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த அறையில் இருக்க டேட்டாவை எடுத்து என்ன பண்ணுறோம், நான் எல்சிடி டேட்டாங்கிற வேரியபிளுக்கு சென்ட் பண்ண, எல்சிடி டேட்டாங்கிற ஃபங்க்ஷன் சென்ட் பண்ணால் அது ஒன் பை ஒன்னாக நமக்கு டிஸ்பிளே பண்ணும். ஓகே, அதுக்காக தான் நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து இன்டரப்ட் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா ஜிபிஎஸ்ல வந்து எனக்கு என்ன பண்ணணும், டேட்டா வந்து கெட் பண்ணணும்ல, அப்போ அதுக்காக நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ எனக்கு என்ன பண்ணணும், இன்டரப்ட் வந்துச்சு அப்படின்னா எனக்கு இதெல்லாம் இன்டிமேட் பண்ணணும். இப்போ இந்த ஃபங்க்ஷனில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் மெயின் ஃபங்க்ஷன்லேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும், இல்லை அப்படின்னா புரியாது. ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், என்னோட மெயின் ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் போகிறேன். ஓகே, இப்போ என்னோட மெயின் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா test B equal to zero X zero seven. ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்டர்னல் இன்டரப்ட் யூஸ் பண்ணுறோம், வைப்ரேஷன் சென்சார் யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி சுவிட்ச் யூஸ் பண்ணுறோம். அது மூணுமே இன்புட் தான். அப்போ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, R B one, R B naught, R B one, R B two மூணுமே இன்புட் அப்படின்னால ஜீரோ எக்ஸ் ஜீரோ செவன் கொடுத்துருக்கேன். போர்ட் பியில் வந்து எல்லா பின்னுமே இனிஷியலாக லோவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ட்ரெஸ் சி என்ன பண்ணிருக்கேன், எனக்கு வந்து ஜிபிஎஸ்லேருந்து வேல்யூஸ் கெட் பண்ணணும் அப்படிங்கிறத ஜீரோ எக்ஸ் எயிட் ஜீரோ கொடுத்துருக்கேன். ஓகே, அதை வந்து இன்புட் பின்னா நான் அசைன் பண்ணியிருக்கேன். போர்ட் சி வந்து இனிஷியலாக எல்லா பின்னையும் லோ பண்ணுன்னு சொல்லிட்டேன். டி போர்ட்டில் வந்து என்ன பண்ணுங்க, எல்லா பின்னுமே நம்ம எல்சிடிக்காக யூஸ் பண்ணனால ஜீரோ கொடுத்தேன். அடுத்து எல்சிடி யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ தான். ஓகே, எல்சிடி யூனிட் ஃபங்க்ஷன் வந்து நம்ம ஃபோர் பிட் எல்சிடி இனிஷியலைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் யூஸ் பண்ணிருக்கேன். Delay underscore MS thirty milli seconds நான் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் காலம் எனக்கு என்ன பண்ணேன், பிரிண்ட் பண்ணணும் PROJECT அப்படின்னு பிரிண்ட் பண்ணுங்க, ஜீரோ எக்ஸ் எயிட் ஜீரோ கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சி த்ரீல வந்து packer அப்படின்னு பிரிண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் யூனிட். சீரியல் யூனிட்னு என்ன பண்ணுங்க, எனக்கு ஜிஎஸ் யூஆர்ட் கம்யூனிகேஷன் வந்து நான் எனேபிள் பண்ணியிருக்கேன். அப்போ யூஆர்ட் கம்யூனிகேஷன் வந்து நம்ம என்னென்ன ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிடறேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யூஆர்ட் கம்யூனிகேஷன் வந்து போய்க்கிறேன். சீரியல் யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா T X S T A zero X two four, R C S T A zero X nine zero இதுக்கான கோடிங்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறேன் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி சீரியல் யூனிட் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம், அதுக்கான கண்ட்ரோல் ரெஜிஸ்டர்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. S B B R G equal to twenty five. ஏன்னா நான் ஃபோர் மேட்ஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து டுவெண்ட்டி மேட்ஸ் இல்லை சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் மேட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேல்யூஸ் கால்குலேட் பண்ணி போடுங்க. ஜிஐஇ குளோபல் இன்டரப்ட் எனேபிள் இது என்ன பண்ணிருக்கேன் ஒன் பண்ணியிருக்கேன். பெரிஃபரல் இன்டரப்ட் எனேபிள் இது என்ன பண்ணிருக்கேன் ஒன் பண்ணிருக்கேன். ஏன்னா இது ரெண்டு இன்டரப்ட் நமக்கு ஒன்று பண்ணால் தான் ரிசீவ் இன்டரப்ட் எனேபிளும் எக்ஸ்டர்னல் இன்டரப்ட் எனேபிளும் நமக்கு ஒர்க் ஆகும். அது ரெண்டு இன்டரப்ட் நான் வந்து எனேபிள் பண்ணியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்ம செக் பண்ணுவோம். அடுத்து நம்ம மெயின் ஃபங்க்ஷனுக்கே போயிடுவோம். அடுத்து சீரியல் யூனிட்டுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மில்லி செகண்ட்ஸ் டிலே கொடுத்துட்டு டைமர் யூனிட். ஓகே, எனக்கு என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா டைமரை வந்து நான் இன்ஸ்டலைஸ் பண்ணிருக்கேன். இப்போ டைமர் யூனிட்டுங்க ஃபங்க்ஷன் போகலாமா? இப்போ டைமர் யூனிட்ல என்ன பண்ணிருக்கேன், T one con equal to zero X thirty nine, T M R one H, T M R one L போட்டு என்ன பண்ணுங்க டைம் டிலே வந்து நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஓகே, இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் வந்து ஜெனரேட் பண்ணியிருப்பேன். ஓகே, இதுக்கான அக்யூரேட் வேல்யூ எனக்கு தெரியல. நம்ம என்ன பண்ணுவோம் டைமர் ஜெனரேட் பண்ணும்போது நம்ம பண்ணோம். பட் ஆனால் இங்கே வந்து நான் ஒரு அக்யூரேட்டாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் வந்து நான் ஜெனரேட் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் வச்சு நம்ம வந்து செக் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, அப்போ G I E global interrupt enable, peripheral interrupt enable, timer one interrupt enable. Okay, இந்த பிட்டை நீங்கள் ஜீரோ பண்ணீங்கன்னா இன்டரப்ட் வந்து டிசபிள் ஆயிரும். அதே நீங்கள் ஒன் பண்ணீங்க அப்படின்னா இன்டரப்ட் வந்து எனேபிள் ஆகும். ஓகே, நான் இனிஷியலாகவே என்ன பண்ணேன், இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது எனக்கு டைமரை வந்து எனேபிள் பண்ணிவிட்டு அப்போ வந்து எனக்கு தேர்ட்டி மில்லி செகண்ட்ஸ் கொடுக்க எனக்கு பிரிண்ட் பண்ணுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ டைமர் யூனிட் ஃபங்க்ஷனில் இது மட்டும் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு டைமர்ஸை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டைமருக்கான ஏன் அந்த பிட்டில் ஒன் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அதுக்கான வீடியோஸ் லிங்க் என்ன பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில் தான் நான் தரேன். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு த்ரீ செகண்ட்ஸ் மில் டிலே கொடுத்துட்டு L C D command zero X zero ஒன்னு கொடுத்துருக்கேன். அடுத்து ஒயில் ஆஃப் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். ஒயில் ஆஃப் ஒன்னில் என்ன பண்ணுறேன் ஹார்ட் பீட் சென்சருக்கான ஃபங்க்ஷன் வந்து கால் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ ஹார்ட் பீட் சென்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா L C D command zero X eight ஜீரோவில் வி அப்படின்னு நான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஹார்ட் பீட் சென்சர்னு போட்டுருக்கேன். ஆனால் ஹார்ட் பீட் சென்சருக்கான கோடிங்கை வந்து இங்கே ரைட் பண்ணலாம். ஓகே, அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்சிடி கமாண்ட் வைப்ரேஷன் சென்சரோட வேல்யூஸ் வந்து நான் இங்கே பிரிண்ட் பண்ணியிருக்கேன். இந்த மூணுலேயும் பார்த்தீங்கன்னா vibration plus zero X three zero. ஏன்னா நம்ம வந்து டிஸ்பிளேக்கு சென்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு ஏ கேரக்டராக சென்ட் பண்ணால் மட்டும் தான் என்ன ஆகும், டிஸ்பிளேல வந்து நம்ம பிரிண்ட் பண்ண முடியும். அதுக்காக தான் என்ன பண்ண ஜீரோ எக்ஸ் த்ரீ ஜீரோன்னு கொடுத்துருக்கேன். அடுத்து L C D command zero X eight சிக்ஸில் வந்து இ அப்படின்னு போட்டு எமர்ஜென்சி சுவிட்ச் அப்படிங்கிற இன்னு போட்டு அதோட வேல்யூஸ் நான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஜீரோ எக்ஸ் சி ஜீரோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் பீட் அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ ஹார்ட் பீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமர் கவுண்ட் வந்து சிக்ஸ்டி. ஓகே, நான் வந்து என்ன பண்ணுங்க ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் அப்படிங்கிறப்போ நமக்கு டூ டைம்ஸ் வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம், நமக்கு வந்து ஒன் செகண்ட். அப்போது சிக்ஸ்டி டைம்ஸ் வந்துச்சு அப்படின்னா தேர்ட்டி செகண்ட்ஸ். அப்போ தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா எனக்கு அங்கே இருக்க கவுண்ட் வேல்யூ எடுத்துகிட்டு வந்து எனக்கு என்ன பண்ண எஸ்எஸ் அப்படிங்கிற வேரியபிள் வந்து மூவ் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அந்த எஸ்எஸ் கவுண்ட் வந்து எப்படி வருது அப்படின்னு உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணுறேன். அப்போ இன்டரப்ட் ஆர்சிஎக்ஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் வந்து ரைட் பண்ணேன். ஓகே, உங்களுக்கு தெரியும் இன்டரப்ட் ஆர்சிஎக்ஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் வந்து நான் சொன்னேன் உங்கள்கிட்ட. ஆனால் அது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணல உங்களுக்கு. ஓகே, இன்டரப்ட் ஆர்சிஎக்ஸில் ஃபஸ்ட்டு வந்து நான் ஜிபிஎஸ் வேல்யூஸ்க்கு கெட் பண்ணுறதுக்காக டேட்டாஸ் ஃபங்க்ஷன் ரைட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமர் ஒன் if. Okay, நீங்கள் இன்டரப்ட் வந்து நாலு இன்டரப்ட் இல்லை அஞ்சு இன்டரப்ட் கூட யூஸ் பண்ணீங்க. ஆனால் இன்டரப்ட் ஆர்சிஎக்ஸ்னு ஒரே ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் தான் இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு இன்டரப்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோடிங் ஒர்க் ஆகாது. ஓகே, ஆனால் எம்பி லேப் எக்ஸ்ஐடி இதில் நீங்கள் கிரியேட் பண்ணும்போது அது வந்து வாய்டு கால் பேக் அப்படின்னு சொல்லி அவங்க கிரியேட் பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து ஒர்க் ஆகும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற எம்பி லேப் ஐடியில் வந்து நீங்கள் ஒரு இன்டரப்ட்னா ஒரு இன்டரப்ட் மட்டும் தான் எழுதணும். ஓகே, ரெண்டு இன்டரப்ட் அப்படின்னா ஒரு ரெண்டு இன்டரப்ட்டும் ஒரே ஃபங்க்ஷனுக்குள்ள தான் எழுதணும். ஓகே, அப்போ timer interrupt equal to equal to ஒன்று. அப்போ timer count equal to timer count plus one. ஏன்னா எனக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் வந்துச்சுன்னா ஒரு இன்டரப்ட் வரும். அப்போ இன்டரப்ட் உள்ளே வந்துச்சுன்னா எனக்கு வந்து இங்கே வந்து ஒன்று இன்க்ரிமெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே, அடுத்து டைமர் இன்டரப்ட் பிளாக் வந்து என்ன பண்ணிட்டேன், ஜீரோ பண்ணேன். எனக்கு அந்த டைம் எனக்கு என்ன பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் டைமர் இன்டரப்ட் பிளாக் வந்து எகைன் வருதான்னு நம்ம செக் பண்ணணும்ல. அப்போ அதுக்காக தான் if equal to ஜீரோன்னு கொடுத்தேன். அடுத்த டைம் இன்டரப்ட் வந்துச்சுன்னா உள்ள ஒன்று ஆயிரும். ஓகே, அப்போ அந்த இன்டரப்ட் ஃபிளாக் வந்து நம்ம ஜீரோ பண்ணோம். அப்போ என்ன ஆகும், முப்பது செகண்ட்ஸ் வரைக்கும் அறுபது வரைக்கும் இந்த லூப்புக்குள்ள வந்துட்டு இருக்கும். அப்போ அறுபது கவுண்ட் ஆனதுக்கப்புறம் இங்கே என்ன ஆகும் அப்படின்னா இந்த டைமர் கவுண்ட் அப்படிங்கிற வேரியபிள் வந்து ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ரன் ஆகிட்டே இருக்கும். அந்த இன்ட் எஃப்னு நம்ம சொன்ன பாருங்க. அப்போ இன்ட் எஃப் அப்படிங்கிறத எக்ஸ்டர்னல் இன்டரப்ட். அப்போ அந்த ஹார்ட் பீட் பட்டனை வந்து நான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ அதான் என்ன ஆகும், கவுண்டுங்கிற வேரியபிளாக கவுண்ட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து என்னென்னா அந்த அறுபது செகண்ட்ஸாக நம்ம செக் பண்ணோம்ல, அந்த இதுக்காக இந்த டைமர் கவுண்டு. இது வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம ஹார்ட் பீட் வந்து கவுண்ட் பண்ணுறதுக்காக இந்த வேரியபிள். நான் எத்தனை டைம் நான் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணோம் அந்த கவுண்ட் என்ன ஆகும், இந்த சுவிட்சில் தான் ஆட் ஆகும். அப்போ ரெண்டு இன்டரப்ட், மூணு இன்டரப்ட் இந்த ஒரே ஃபங்க்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ மூணு இன்டரப்ட் என்ன பண்ணுங்க, ஒரே இன்டரப்ட் ஆர்சிஎக்ஸ் அப்படின்னு ஒரே ஒரு ஃபங்க்ஷன் தான் கிரியேட் பண்ணிருக்கேன், வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே, அப்போ இந்த இன்டரப்ட் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு அப்போ எனக்கு என்ன ஆகும், கவுண்டுங்கிற வேரியபிள் வந்து நான் எத்தனை டைம் சுவிட்ச் ப்ரெஸ் பண்ணிருக்கேன் அப்படிங்கிற வேல்யூஸ் வந்து இங்கே ஸ்டோர் ஆகும். ஓகே, அப்போ ஸ்டோர் ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த எஸ்எஸ் அப்படிங்கிற வேரியபிள் வந்து மூவ் பண்ணிவிட்டு அப்போ ஒரு ஃபிஃப்டி மில்லி செகண்ட்ஸ் நான் வெயிட் பண்ணி டைமர் கவுண்டுங்கிற வேரியபிள் ஜீரோ பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு என்ன ஆகணும், அடுத்த தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து கவுண்ட் ஆகணும்ல. அப்போ அதுக்காக timer count equal to zero நான் கொடுத்துட்டேன். அடுத்து கவுண்டுங்கிற வேரியபிள் ஜீரோ பண்ணேன். ஏன்னா கவுண்ட் அடுத்த டைம் எனக்கு என்ன ஆகணும், இன்க்ரிமெண்ட் ஆகணும். அப்போ நான் எப்போ வேணாலும் நான் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணேன். அப்போ இந்த வேல்யூ பிரிண்ட் பண்ணிட்டு இருக்க ப்ராசஸ்லேயே எனக்கு என்ன ஆகணும், கரெக்டாக வேல்யூஸ் வந்து கெட் பண்ணணும். அப்போ அதுக்காக இங்கே நான் ஜீரோ பண்ணி விட்டேன். அடுத்து கவுண்ட் ஜீரோவில் வந்து டென்னுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா த்ரீயால் மல்டிப்ளை பண்ணு. ஏன்னா நம்மளுடைய ஹார்ட் பீட் கோடிங் எல்லாமே இப்படி தான் இருக்கும். ரியல் டைமில் வேணுமா நம்ம என்ன பண்ணலாம் பண்ணலாம், இன்டர்னல் எக்ஸ்டர்னல் இன்டரப்ட் யூஸ் பண்ணிக்கிறேன் எனக்கு வந்து இது வந்து பர்ஃபெக்டாக வரும். ரியல் டைமில் நீங்கள் இந்த கவுண்ட்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. மேபி உங்கள் சென்சார் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகலை அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஆட் பண்ணி ஆகணும். ஒருவேளை உங்கள் சென்சார் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னா நீங்கள் இந்த ஃபங்க்ஷனே ஆட் பண்ணணும் அவசியம் இல்லை. நீங்கள் கவுண்ட் எடுத்து அந்த கவுண்ட் அப்படியே டிஸ்பிளே பண்ணால் போதும். ஓகே, கவுண்ட் ஸ்டார் த்ரீ அப்படின்னா என்ன அர்த்தம், எனக்கு வந்து த்ரீயால் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். ஜீரோலேருந்து டென் பல்ஸ் வந்துச்சு அப்படின்னா த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு நான் முப்பது பல்ஸ் மட்டும் தான் வரும். Okay, count greater than equal to eleven, லெவன்லேருந்து ஃபிஃப்டீன்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அப்போ என்ன ஆகணும், ஃபோரால் மல்டிப்ளை பண்ணு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஓகே, அப்போயே நமக்கு என்ன ஆகும், ஓரளவுக்கு வந்து நாற்பத்தி நாலு இல்லை ஒரு ஐம்பதுக்குள்ளே தான் வரும். ஓகே, அறுபது இது மாதிரி நார்மல் வேல்யூக்கு வந்துடும். அடுத்து சிக்ஸ்டீன்லேருந்து டுவெண்ட்டி வந்துச்சு அப்படின்னாலும் என்ன ஆகும், டுவெண்ட்டிக்கும் வந்து எயிட்டி பல்ஸ் தான் வரும். அப்போ வந்து அதுவும் நமக்கு நார்மல் தான். ஓகே, டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டிக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா ஃபோரால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், வேல்யூஸ் வந்து டுவெண்ட்டி வந்துச்சு அப்படின்னா எயிட்டி, அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா எயிட்டி ஃபோர் நைன்ட்டி இது மாதிரி சம்திங் வந்துடும். இப்போ நைன்ட்டி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிருப்போம், நார்மல்னு கொடுத்துருப்போம். அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அப்நார்மல்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணியிருப்பேன். அப்போ அதனால தான் count greater than equal to thirty ஒன்னாக இருந்துச்சு அப்படின்னா த்ரீயால் மல்டிப்ளை பண்ணு. அப்போ என்ன ஆகும், நைன்ட்டி வந்துடும். நைன்ட்டி நைன்ட்டி த்ரீ ஆறு எபோவ் வந்துடும். ஓகே, இப்போ நைன்ட்டி வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணிட்டேன், அப்நார்மல்னு சொல்லியிருப்பேன். அப்போ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா அந்த எஸ்எஸ்ங்கிற வேரியபிள் இருந்துட்டு அந்த எஸ்எஸ்ங்கிற வேரியபிள் என்ன இருக்கும், த்ரீ டிஜிட் வேல்யூ இருக்கும்.
மேக்ஸிமம் டூ டிஜிட் தான் இருக்கும். ஒரு வேளை த்ரீ டிஜிட் வேல்யூஸ் வந்துருச்சு அப்படின்னா எனக்கு என்ன பண்ணு, எஸ்எஸ் அப்படிங்கிறத ஹண்ட்ரடாக டிவைட் பண்ணி அதில் மாடுலஸ் எடுத்து அதை என்ன பண்ணுங்க, டியில் ஸ்டோர் பண்ணிட்டு எகைன் டி என்ன பண்ணுங்க, டூ டிஜிட் வேல்யூஸ் தான் இருக்கும். அப்போ அந்த டூ டிஜிட் வேல்யூஸ் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா டென்னால் டிவைட் பண்ணியிருக்கேன். அடுத்து அந்த வேரியபிளை விங்கிற வேரியபிளுக்கு மூவ் பண்ணி மாடுலஸ் எடுத்திருக்கேன். ஓகே, அடுத்து L C D command zero X C ஃபைவ்ல வந்து எஸ்யூவி இந்த வேல்யூஸ் எல்லாத்தையுமே நான் கேரக்டராக சென்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, அப்போ சிக்ஸ்டிலேருந்து நைன்ட்டிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து நார்மல் அப்படிங்கிற நான் எதுவும் பிரிண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் ஜீரோலேருந்து ஃபிஃப்டி நைனு அதே மாதிரி ஆர் நைன்ட்டி ஒன்று எனக்கு நைன்ட்டி ஒன்னோட எபோவாக இருக்கலாம். அதே மாதிரி ஜீரோலேருந்து ஃபிஃப்டி நைனுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா எனக்கு என்ன பண்ணணும், பஸ்ஸரையும் ஆன் பண்ணணும், வேல்சி ஈக்குவல் டு ஒன். அப்போ என்ன பண்ணுங்க, ஜிஎஸ்எம்ல ஹார்ட் பீட் அப்நார்மல் அப்படின்னு சென்ட் பண்ணணும்ல, அப்போ அதுக்காக என்ன பண்ணுங்க, வேல்சி ஈக்குவல் டு ஒன்னு கொடுத்துருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி ஹார்ட் பீட் அப்நார்மல் சொல்லி டிஸ்பிளேல பிரிண்ட் பண்ணிட்டு ஒரு ஒன் செகண்ட்ஸ் அங்கே வெயிட் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, head get G P S value, G P S value வந்து கெட் பண்ண சொல்லிருக்கேன். அப்போ என்ன ஆகும், டேரெக்டாக ஜிபிஎஸ் சென்டுங்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்து போகும். அப்போ ஜிபிஎஸ் சென்டுங்கிற ஃபங்க்ஷன் வந்து நம்ம என்ன பண்ணிருப்போம், மேலே ரைட் பண்ணிருப்போம். அப்போ ஜிபிஎஸ்லாம் வேல்யூஸ்லாம் எடுத்து சென்ட் பண்ணிட்டு தான் எனக்கு என்ன பண்ணும், டேரெக்டாக எஸ்எம்எஸ்ங்கிற ஃபங்க்ஷன். இப்போ பி ஜிபிஎஸ் சென்டுங்கிற ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா G index greater than forty த்ரீன்னு இருக்குது. அப்போ அந்த G index greater than forty three வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளே இன்டரப்ட் ஃபங்க்ஷனில் இருக்கும். அப்போ என்ன பண்ணேன், என்னோட இன்டரப்ட் ஃபங்க்ஷன் வந்து நான் வந்தேன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணிருப்போம், ஜிபிஎஸ் வேல்யூ தான் கெட் பண்ணிருப்போம். அப்போ R C I F equal to equal to ஒன்னாக இருந்துச்சுன்னா உள்ளே வந்துட்டு இன்டரப்ட் ஃபிளாக் வந்து எனக்கு ஜீரோ பண்ணுது, ரிசீவ் ரிஜிஸ்டர் டேட்டாவை எடுத்து டேட்டாங்கிற வேரியபிளுக்கு வந்து மூவ் பண்ணுன்னு சொல்லிட்டு. அப்போ டேட்டாங்கிற வேரியபிளில் ஆர்னு ஒரு லெட்டர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அப்போ எனக்கு என்ன பண்ண, உள்ளே வந்துட்டு செக் ஏங்கிற வேரியபிள் ஜீரோ பண்ணுது. ஏன்னா அடுத்த டைம் எனக்கு என்ன பண்ணதில்ல வந்து கண்டிஷன் வந்து செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆர் இருக்கா ஆர் இருக்கான்னு வந்து செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டேட்டா என்ன பண்ணலாம், டேட்டா வந்து ஸ்டோர் பண்ணலாம். அப்போ check B equal to equal to ஒன்னாக இருக்கா, ஜியோட இண்டெக்ஸ் வந்து லெஸ் தென் ஃபார்ட்டி ஃபைவ் இருந்துச்சு அப்படின்னா இந்த வேரியபிளை ஸ்டோர் பண்ணுன்னு சொல்லி. அப்போ என்ன பண்ணுங்க, அங்கே வந்து செக் பண்ணுது I greater than G index greater than forty த்ரீயாக நான் செக் பண்ணிருக்கேன். அப்போ ஃபார்ட்டி த்ரீயோட எபோவா தானே இருக்கும். அப்போ அந்த ஃபார்ட்டி த்ரீயோட எபோவா இருக்கா அப்படிங்கிறத நான் செக் பண்ணிருக்கேன். ஓகே, அப்போ ஜிபிஎஸ் ஃபங்க்ஷன் வந்து என்ன பண்ணிருக்கோம், எனக்கு ஐ கிரேட்டர் தென் ஃபார்ட்டி த்ரீயாக இருக்கா அப்படின்னா ஃபார்ட்டி த்ரீயோட அதிகமாக இருக்குது. அப்போ எனக்கு என்ன இருக்கும், அதோட இருக்க லெட்டர்ஸ் எல்லாமே வந்து செவன்டீன்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கிறது என்னன்னா லாட்டிடியூட் வேல்யூ. அப்போ அந்த லாட்டிடியூட் வேல்யூ என்ன பண்ணுங்க, ஒரு ஃபார் லூப் வச்சு G P S data of G underscore show அப்படிங்கிற வேரியபிள் வந்து எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்க, டேட்டாங்கிற வேரியபிளுக்கு மூவ் பண்ணி அந்த டேட்டாங்கிற வேரியபிளை எகைன் வந்து நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து டென் மில்லி செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு L C D command zero X C ஜீரோவில் வந்து G P S underscore show thirty to forty one வந்து என்னன்னா லாங்டியூட் வேல்யூன்னு சொல்லுவாங்க. லாட்டிடியூட் லாங்டியூட் லாங்டிடியூட். ஓகேவா, இப்போ லாட்டிடியூட் வேல்யூ வந்து செவன்டீன்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் நமக்கு வந்துடும். அடுத்து லாங்டியூட் வேல்யூ வந்து தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஒன் வரைக்கும் நமக்கு வரும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ தௌசண்ட் டூ செகண்ட்ஸ் நான் வெயிட் பண்ண சொல்லிட்டு அடுத்து சென்டிங் எஸ்எம்எஸ். அப்படி சென்டிங் எஸ்எம்எஸ்ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், எஸ்எம்எஸ்ங்கிற ஃபங்க்ஷன் வந்து கால் பண்ணுறேன். ஏன்னா ஜிபிஎஸ் எடுத்து எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணணும்னு சொன்னோம். அப்போ எஸ்எம்எஸ்ங்கிற ஃபங்க்ஷனை கால் பண்ணோம்னா டேரெக்டாக என்ன ஆகும், இதுக்கு மேலே இருக்க ஃபங்க்ஷனுக்கு வரும். அப்போ வாய்டு எஸ்எம்எஸ் ஒன், அப்போ சீரியல் டேட்டா எயிட்டீங்கிற கமாண்ட் வந்து சென்ட் ஆகும். டிஎக்ஸ்எஸ் தேர்ட்டின் அப்படின்னா நான் வந்து கேரக்டரில் என்ன பண்ணுறேன், தேர்ட்டின் அப்படின்னு சென்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம என்டர் கொடுப்போம்னா அந்த என்டருக்கு தான் என்ன அர்த்தம், தேர்ட்டின் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த டிஎக்ஸ்எஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்க ஃபங்க்ஷன். அப்போ T X S unsigned char val. Okay, அப்போ என்ன பண்ணுங்க, while of not T X interrupt, interrupt எனக்கு வர வரைக்கும் என்ன பண்ணுங்க, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லுங்க. அப்போ ஓஇஇ ஓஇஆர்ஆர் அப்போது ஓவர் எரர் ரன் பிட் இது வந்து என்ன ஜீரோ ஆகணும். ஏன்னா எனக்கு என்ன ஆகக்கூடாது, கண்டினியூஸாக வந்து பிரிண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படின்னால ஓவர் எரர் பிட் வந்து நான் ஜீரோ பண்ணிட்டேன். அடுத்து டிஎக்ஸ்ஆர்இஜி ஈக்குவல் டு வேல்யூ, எனக்கு என்ன வேல்யூ சென்ட் பண்ணணுமோ அந்த டிஎக்ஸ்ஆர்இஜி வந்து நான் சென்ட் பண்ணிட்டேன். ஓகே, அப்போ ரெண்டு அடுத்து delay five milli seconds wait பண்ணிட்டு டிஎக்ஸ்எஸ் டென் அப்படின்னா நியூ லைன் அர்த்தம். அடுத்து serial data A T plus C M G F equal to ஒன்று. இந்த சீரியல் டேட்டா அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும், நான் சொல்லல. அதனால் என்ன பண்ணுறேன், எகைன் இது சீரியல் டேட்டா எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிடலாம். இப்போ சீரியல் டேட்டா எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எப்படி நம்ம வந்து எல்சிடி டிஸ்பிளேல வந்து ஒரு ஸ்ட்ரிங்காக டேட்டா வாங்கி நம்ம சென்ட் பண்ணணுமோ அதே மாதிரி தான் இங்கேயும் என்ன பண்ண போகிறேன், ஒரு ஸ்ட்ரிங்காக டேட்டா வாங்கி நான் வந்து சென்ட் பண்ணணும். அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா சீரியல் டேட்டாங்கிற ஃபங்க்ஷன் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ ஒரு அறையில் வந்து டேட்டாவை வாங்கிட்டு அந்த அறையை என்ன பண்ணுவீங்க, ஃபார் லூப் வச்சு எடுத்துட்டு அப்போ T X R E G string underscore data of X underscore index அப்படின்னு நான் சென்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே இல்லை, அதுக்காக மட்டும் தான் நம்ம சீரியல் டேட்டாங்க கமாண்ட் யூஸ் பண்ணுறோம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் தேர்ட்டின் அப்படிங்கிறப்போ என்டர், டென் அப்படிங்கிறப்போ new line, A T plus C N M I equal to two comma two comma zero. இது வந்து என்னென்னா இன்டரப்ட் மோடை வந்து நான் எனேபிள் பண்ணுறேன். ஏடி ப்ளஸ் சிஎம்ஜிஎஃப் அப்படிங்கிறது டெஸ்ட் மோடு எனேபிள். ஓகே, இந்த கமாண்டை மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா control X control V. Okay, interrupt enable பண்ணதுக்கப்புறம் ஏடி ப்ளஸ் சிஎம்ஜிஎஃப்ங்க கமாண்ட் கொடுங்க. ஓகே, ஒரு சிலருக்கு வந்து ஒர்க் ஆகலாம், ஒரு சிலருக்கு வந்து ஒர்க் ஆகாம போகலாம். அதனால் வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம்ல இந்த ஃபார்மேட்லேயே நீங்கள் யூஸ் பண்ணி பழகுங்க. ஏடி ப்ளஸ் சிஎன்எம்ஐனா இன்டரப்ட் மோடு வந்து எனேபிள் ஆகும். ஏடி ப்ளஸ் சிஎம்ஜிஎஃப்னா டெஸ்ட் மோடு, எனக்கு மெசேஜ் மோடை வந்து நான் எனேபிள் பண்ணுறேன். அடுத்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நான் டைப் பண்ணியிருக்கேன். Okay, A T plus C M G S six three eight five eight five two seven four six இந்த நம்பர் டைப் பண்ணிட்டு எனக்கு என்ன பண்ணுறேன், அடுத்து என்டர் கொடுத்துட்டு நியூ லைனுக்கு வந்துட்டேன். வேல் ஏ ஈக்குவல் டு ஒன்னாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ண ஆக்சிடென்ட் ஆக்கியோன்னு எனக்கு எஸ்எம்எஸ் சென்ட் பண்ண சொல்லிட்டேன். இந்த லூப்புக்குள்ள வந்தோடனே வேல் ஏ வந்து நான் ஜீரோ பண்ணிட்டேன். அடுத்து வேல் பி ஈக்குவல் டு ஒன்னாக இருந்துச்சுன்னா emergency situation I need help அப்படின்னு கொடுத்துருக்கேன். வேல் சி தான் நமக்கு ஒன்றா இருந்துச்சு. அப்போ வேல் சி ஒன்றா இருந்துச்சுன்னா இந்த லூப்புக்குள்ள வரும். இப்போ வேல் சி ஒன்றா இருக்கப்போ எனக்கு உள்ள வந்துட்டு ஹார்ட் பீட் அப்படின்னா சொல்லி நமக்கு எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணும். வேறெல்லாம் எதுவுமே இங்கே கிடையாது. அடுத்து தேர்ட்டின் அப்படின்னா என்டர், அடுத்து டென் அப்படின்னா நியூ லைன். அப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் போயிட்டு எனக்கு வெளியே வரப்போ என்ன டென் அண்ட் டென் நம்ம கொடுத்துருவோம். அப்போ நியூ லைனுக்கு போகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஸ் வேல்யூஸ் பிரிண்ட் பண்ணுறதுக்கு அவரோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து என்ன பண்ணுங்க, நம்ம அங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, அங்கே நம்ம என்ன பார்த்தோமோ அதே வேல்யூஸ் தான். பட் இங்கே என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இந்த டிஎக்ஸ்ஆர்இஜி இது மட்டும் தான் நான் ஆச்சு. அங்கே என்ன பண்ணோம், எல்சிடி டேட்டா நம்ம யூஸ் பண்ணோம். இங்கே டிஎக்ஸ்ஆர்இஜி, ஏன்னா சீரியல் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறனால டிஎக்ஸ்ஆர்இஜி சேம் கீழே அதான் நான் யூஸ் பண்ணிருக்கேன். அடுத்து என்ன பண்ணுங்க, என்டர் நியூ லைன் கொடுத்துட்டு அடுத்து டுவெண்ட்டி சிக்ஸ் கொடுத்தா அப்படின்னா என்ன வரும், எனக்கு கண்ட்ரோல் இஜெட்னு அர்த்தம். அப்போ எனக்கு என்ன எஸ்எம்எஸ் சென்டர் வரும். அப்போ இதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த ஜிபிஎஸ் சென்டருங்கிற ஃபங்க்ஷனுக்கு தான் போகும். அப்போ ஜிபிஎஸ் சென்டருங்கிற ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா underscore underscore delay underscore M S three seconds வந்து வெயிட் பண்ணும். எல்சிடி கமாண்டில் வந்து ஜீரோ எக்ஸ் சி ஜீரோ. அப்போ எனக்கு கம்ப்ளீட்டட் அப்படின்னு நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து check B equal to zero, check A equal to ஒன்று. அப்போ செக் ஏ ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னா எனக்கு எகைன் என்ன பண்ணும், ஜிபிஎஸ் டேட்டாவை தான் செக் பண்ண போவோம். ஜி இண்டெக்ஸ் ஜிபிஎஸ் இண்டெக்ஸும் நான் ஜீரோ பண்ணிட்டேன். எகைன் ஃபஸ்ட்லேருந்து கவுண்ட் எடுத்துப்போம். அடுத்து ஒன் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு எல்சிடி வந்து நான் கிளியர் பண்ணிட்டேன். எகைன் எனக்கு என்ன பண்ணும், அந்த ஹார்ட் பீட் ஃபங்க்ஷன் அப்நார்மல் வேல்யூக்கு உள்ளே போகும்.
அப்போ உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அங்கே என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு three hundred milli seconds wait பண்ணிட்டு பஸ்ஸரை வந்து நம்ம ஜீரோ பண்ணிட்டோம். இப்போ இந்த ஃபங்க்ஷன் மட்டும் தான் நடக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரேஷன் சென்சார். இப்போ வைப்ரேஷன் சென்சார் ஆக்சிடென்ட் அக்யூர் ஆயிடுச்சுன்னா வேல்யூ ஈக்குவல் டு ஒன் பண்ணும், பஸ்ஸரையும் இன்டிமேட் பண்ணும். அதே மாதிரி ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் காலமில் G P S get value get G P S value G P S end ஃபங்க்ஷனில் போயிடுச்சுன்னா எகைன் இந்த நம்ம ப்ரீவியஸாக பார்த்தா அந்த ஃபங்க்ஷனாக ரன் ஆகிட்டு அடுத்து எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணிட்டு எகைன் இங்கே வந்துடும். ஓகே, அதே மாதிரி எல்ஸாக இருந்துச்சுன்னா பஸ்ஸர் வந்து ஆஃப் பண்ணுன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து எமர்ஜென்சி சுவிட்ச் வந்து நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு இங்கே வந்து என்ன ஆகாது, பஸ்ஸர் வந்து ஆன் ஆகாது. வேல் பி ஈக்குவல் டு ஒன்று எனக்கு என்ன ஆகும், I need emergency situation I need help அப்படிங்கிற எஸ்எம்எஸ் மட்டும் போகும். எகைன் ஜிபிஎஸ் கெட் வேல்யூ இந்த வேல்யூ ஜிபிஎஸ் வேல்யூ கெட் பண்ணிவிட்டு எனக்கு அந்த த்ரீ ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு எகைன் என்னோட சென்சார்ஸ் வேல்யூஸ் எல்லாத்தையுமே பிரிண்ட் பண்ணும். இதில் எந்த விஷயமே இல்லை, சேம் அதே code தான். ஓகே, அந்த PROJECT நான் கோடிங் இப்போ நான் வந்து கோடிங்கை கம்பைல் பண்ணுறேன். கோடிங்கை கம்பைல் பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நம்ம சார்ட் அவுட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, கோடிங்கில் வந்து எந்த ஒரு எரர்ஸும் கிடையாது. இப்போ இதுக்கான சிமுலேஷன் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இங்கே இருக்க மாடியூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்ச மாடியூல்ஸ் தான். எதுவுமே நான் புதுசாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஐசிக்கு டபுள் கிளிக் பண்ணி ப்ரோக்ராம் மட்டும் ஒரு டைம் லோட் பண்ணிக்கிறேன். இப்போ உமன் சேஃப்டி வித் ஜிஎஸ்எம் அப்படின்னு போட்டிருக்கேன். இதில் வந்து டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி. ஓகே, அப்போ டைமிங் வந்து நம்ம இப்போ கம்பைல் பண்ணதான் இது பிஆர்ஜி டாட் எக்ஸ் வந்து லோட் பண்ணிட்டு ஓகே கொடுத்தாங்க. எகெயின் ஒரு டைம் வந்து சிமுலேஷன் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிச்சிடறேன். ஓகே, இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், ஹார்ட் பீட் சென்சர் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Okay, twenty times நான் வந்து நம்ம இது பண்ணிருக்கோம். அப்போ என்ன என்ன ஆகும், எயிட்டி ஆர் எயிட்டி ஃபோர் வரணும். இப்போ எயிட்டி எயிட்டி ஃபோர் வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம், ஹார்ட் பீட் வந்து நார்மல். அப்போ எதுவுமே நமக்கு பிரிண்ட் ஆகாது, உடனே கிளியர் பண்ணி விட்டு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போயிடும். அதையே வந்து எயிட்டியோட நைன்ட்டியோட எபோவோ இல்லை சிக்ஸ்டியோட பிலோவாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆயிரும், எனக்கு வந்து ஹார்ட் பீட் அப்நார்மல்னு சொல்லிட்டு உடனே வந்து எங்கே ஆகும், ஜிபிஎஸ் வேல்யூஸ் எடுத்து எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணும். ஓகே, தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் பிரிண்ட் பண்ணும், அதுக்கு இடையில வந்து நமக்கு பிரிண்ட் ஆகாது. ஓகே, இப்போ வந்து நைன்டீன் தான் பிரிண்ட் ஆயிருக்கு. அப்போ ஹார்ட் பீட் அப்நார்மல்னு சொல்லி நமக்கு ஜிஎஸ்எம் வழியாக எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் பீட் நார்மல் அப்படின்னு அப்நார்மல்னு சொல்லிட்டு நமக்கு என்ன ஆச்சு, ஏன்னா ஹார்ட் பீட்டோட வேல்யூ வந்து நைன்டீன் தான் இருந்துச்சு. அப்போ ஆனால் என்ன ஆச்சு, அந்த ஜிபிஎஸ் வந்து ஜிஎஸ்எம்ல வேல்யூஸ் எடுத்து எனக்கு அப்படியே சென்ட் பண்ணி விட்டுச்சு. ஓகே, வேறெல்லாம் எதுவுமே இல்லை. எகெயின் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Okay, நம்ம வந்து லாஸ்ட் மினிட்ஸ் வந்து சுவிட்சை ப்ரெஸ் பண்ணனால அது என்ன பண்ணுச்சு, கம்மியான கவுண்டில் வந்து எனக்கு டேட்டா எடுத்துக்கிச்சு. ஓகே, வேறெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்த டைம் வந்து இந்த ட்ரிபிள் ஜீரோ அப்படின்னு பிரிண்ட் ஆகுதுல்ல, அந்த டைம் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம். அப்போ கரெக்டாக தேர்ட்டி செகண்ட்ஸ் நம்ம ப்ரெஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து ஹார்ட் பீட் நார்மல் அப்படின்னு பிரிண்ட் ஆகும். நம்ம வந்து இடையிலே நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக பிரிண்ட் ஆகாது. அதனால் வந்து கரெக்டாக பிரிண்ட் பண்ணல, வெயிட் பண்ணுங்கள். இப்போ ட்ரிபிள் ஜீரோ அப்படின்னு நமக்கு வரணும். இப்போ நான் ஒரு டைம் ஒன்றுன்னு ப்ரெஸ் பண்ணிட்டேன், நைன் வந்துருக்கு. இப்போ இப்போ என்ன ஹார்ட் பீட் அப்நார்மல், ஏன்னா நம்ம ப்ரீவியஸாக நம்ம ப்ரெஸ் பண்ணோம்ல, இப்போ அதனால் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் அப்நார்மல். இப்போ வந்து நார்மலுக்காக நான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணலாம். ஏன்னா சென்டிங் எஸ்எம்எஸ் இந்த ஃபங்க்ஷனில் வந்து நமக்கு பிரிண்ட் ஆகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போயே நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து ஒன்று ஹார்ட் பீட் அதிகமாக போகும், இல்லைன்னா கம்மியாக தான் வரும். ஓகே, நான் கண்டினியூஸாக நான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுங்கள், செக் பண்ணுவோம்.
ஏன்னா தேர்ட்டி ஒன் கவுண்ட்ஸோட போய் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஃபோரால் டிவைட் பண்ணி நமக்கு பிரிண்ட் பண்ணோம். இது நீங்கள் நார்மலாக அதே வேல்யூஸ் அப்படியே பிரிண்ட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும், இல்லை எந்த இஷ்யூவும் கிடையாது. ஓகே, இப்போ நான் வந்து எப்படியும் minimum twenty or twenty five. இப்போ சிக்ஸ்டி த்ரீ ஹார்ட் பீட் வந்து நார்மல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே பண்ணாது, டேரெக்டாக வெளியே வந்துடும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறேன், எகைன் நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five. Okay, நான் ஒரு தேர்ட்டி கவுண்ட்ஸ்க்கு வந்து நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன் சுவிட்சை. இந்த டைம் நம்ம செக் பண்ணி பார்ப்போம் ஹார்ட் பீட் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு எஸ்எம்எஸ் போதா இல்லையா நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ ஹார்ட் பீட் வந்து நமக்கு பிரிண்ட் ஆகி zero six three. Okay, previous value தான் நமக்கு பிரிண்ட் பண்ணி. நார்மல் வேல்யூ அப்படின்னா அப்படியே பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஜிஎஸ்எம் எஸ்எம்எஸ் எதுவும் சென்ட் பண்ணல. அதனால் நமக்கு வந்து அதே வேல்யூஸ் தான் மறுபடியும் வந்திருக்கு, சிக்ஸ்டி டூ தான் வந்திருக்கு. ஓகே, இது வந்து பிரச்சனை கிடையாது. ஓகே, நம்ம வந்து சுவிட்ச் வந்து கண்டினியூஸாக ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கனால இங்கே வந்து கரெக்டாக கவுண்ட் எடுத்துக்குது. ஓகே, இப்போ வந்து நான் ஒரு நாலஞ்சு டைம் தான் நான் ப்ரெஸ் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூஸ் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அப்போ ஃபிஃப்டி சிக்ஸ்டியோட பிலோவாக வந்துச்சு அப்படின்னா எனக்கு என்ன பண்ணும், கன்ஃபார்ம் எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணும். அதே மாதிரி எபோவாக வந்தாலும் நமக்கு வந்து எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். ஓகே, இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஒரே ஒரு எஸ்எம்எஸ் மட்டும் காமிச்சிட்டு அடுத்த எஸ்எம்எஸ் உங்களுக்கு அவுட்புட் காமிக்கிறேன். ஓகே, இப்போ ஜீரோ எக்ஸ் சிக்ஸ்டி டூன்னு இருக்குது. இதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெயிட் பண்ணுங்கள், தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் வேல்யூஸ் வந்து அப்டேட் ஆகும். அடுத்து வந்து என்னன்னா vibration sensor, heart beat sensor, emergency switch, இது ரெண்டையும் நம்ம செக் பண்ணுவோம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டுவெண்ட்டி ஒன்று தான் வந்திருக்கு. அப்போ ஹார்ட் பீட் அப்நார்மல்னு சொல்லிட்டு இப்போ ஹார்ட் பீட் அப்நார்மலுக்கும் அதுக்கு என்ன ஆகும், பஸர் வந்து ஆன் ஆகும். அதே சேம் டைம் வந்து ஜிபிஎஸ் வேல்யூஸ் எடுத்து ஷேர் ஆகும். ஓகே, உங்களுக்கு வந்து இந்த கால்குலேஷன் பண்ணி எனக்கு google மேப்பில் அந்த வேல்யூஸை போட எனக்கு வேல்யூ அவுட்புட் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, அடுத்து என்ன பண்ணுறேன், வைப்ரேஷன் சுவிட்சை வந்து நான் ப்ரெஸ் பண்ணுறேன். அப்போ என்ன ஆச்சு, ஹார்ட் பீட் வந்து இது வைப்ரேஷன் சென்சார் அப்படிங்கிறப்போ ஆக்சிடென்ட் ஆக்கிடுன்னு சொல்லிட்டு எனக்கு எஸ்எம்எஸ் சென்ட் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி சுவிட்ச், இதை ப்ரெஸ் பண்ணாலும் எனக்கு என்ன ஆகும், ஆக்சிடென்ட் எனக்கு வந்து I emergency situation I need help அப்படின்னு எனக்கு ஷோ ஆகும். ஓகேவா, இப்போ வந்து என்ன பண்ணுறேன், எகைன் இந்த சுவிட்சை நான் எமர்ஜென்சி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணால் எனக்கு டேரெக்டாக வேல்யூஸ் வந்து பிரிண்ட் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்எம்ல வந்து emergency situation I need help அப்படிங்கிற எஸ்எம்எஸ் வந்து போயிடுது. ஓகே, இந்த கோடிங் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்க, தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை பார்த்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Okay friends, thank you.